சங்கமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, இந்த ரமலானுடைய இருபத்தி ஏழாவது பிறையில் லைலத்துல் கத்ரை ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவை ஆதரவு வைத்தவர்களாக நாம் அமர்ந்திருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருடைய ஆதரவை ஏற்று நாம் தொழுத தொழுகை, நாம் நோற்ற நோன்புகளை, நாம் கொடுத்த சதகா ஜக்காத் அத்தனை அமல்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஹ்லாஸோடு நம்மிலிருந்து ஏற்றுக்கொள்வானாக. நம் அனைவரையும் இங்கு ஒன்று சேர்த்ததை போன்று நாளை மறுமை நாளில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஃபாத்தை பெற்று உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் நாம் அனைவரையும் சந்திக்கின்ற பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. சகைமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, இன்றைய ஒற்றைப்பட இரவின் தலைப்பு என்னவென்றால் நபித்தோழர்களின் நபி நேசம். நபித்தோழர்கள் சஹாபாக்கள் என்று சொல்லுவோம். இன்று ஓதப்பட்ட குர்ஆன், இவ்வளவு குர்ஆன் வார்த்தைகளை நாம் கேட்டோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபா பெருமக்கள் இல்லை என்று சொன்னால் நமக்கு இந்த குர்ஆன் கிடைத்திருக்காது. நாம் தொழுத தொழுகை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வாறு தொழுதார்கள் என்பதை அவர்கள் சொல்லவில்லை என்று சொன்னால் நமக்கு தொழுகை என்பதையும் எப்படி தெரியாது. ஏன் இன்று லைலத்துல் கத்ர் இரவு என்று பல சஹாபாக்கள் சத்தியமிட்டு சொன்னார்கள். நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டிருக்கிறேன், நபி அவர்கள் இருபத்தி ஏழாம் அன்று இருக்கும் என்று சொன்னதாக நான் கூறுகிறேன் என்று சஹாபாக்கள் சொன்னார்கள். அப்படி சஹாபாக்கள் சொல்லவில்லை என்று சொன்னால் நமக்கு லைலத்துல் கத்ர் என்ற சிறப்பும் நம்மளுக்கு தெரிந்திருக்காது. நபி அவர்களுடைய காலத்தில் சஹாபா பெருமக்கள் இருந்தமையின் காரணமாகத்தான் நமக்கு தீனுல் இஸ்லாம் ஆயிரத்தி நானூறு வருடங்கள் கலந்தும் நமக்கு என்ன செய்து கிடைத்திருக்கிறது. சஹாபா பெருமக்களுடைய அருமை, சஹாபா பெருமக்களுடைய அந்த வாழ்க்கை சரிதைகளை நாம் அறியவில்லை என்று சொன்னால் நமக்கு தீனை, நமக்கு மார்க்கத்தை, குர்ஆனை, தொழுகையினுடைய சட்டங்களை, ஏனைய தீனுடைய ஷரியத்துடைய எந்த ஒரு விஷயத்தையும் நாம் அறிய முடியாது. எனவே சஹாபா பெருமக்கள் என்றால் யார், நபித்தோழர்கள் என்றால் யார், சஹாபிய பெண்மணிகளுடைய தியாகங்கள் என்ன? வெறும் ஆண்களை மட்டுமல்ல, சஹாபிய பெண்மணிகள் இஸ்லாத்துக்காக வேண்டி எவ்வளவு தியாகங்களை செய்திருக்கிறார்கள், தங்களுடைய செல்வத்தை கொடுத்திருக்கிறார்கள். இப்படியெல்லாம் நாம் சஹாபா பெருமக்களுடைய வாழ்க்கையில் பார்க்க முடிகிறது. முதலாவது இஸ்லாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாமை தாவத்துடைய பணியை ஆரம்பித்த பொழுது இஸ்லாமை தழுவுன முதல் நபர் யார் சொல்லுங்களேன்? Anyone answer me.
யாரு? சுமையா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. சுமையான்னு சொல்றீங்களா? ஷஹீதானவங்க அவங்க. மாஷா அல்லாஹ், ஷஹீதானவங்க. தீனுக்காக முதல் முதல்ல ஷஹீதாக்கப்பட்ட பெண்மணியோட பேரை சொல்றாங்க. இஸ்லாமை தழுவிய பெண்மணி ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. ஆண்கள்ல அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய காலத்திலிருந்து இறுதியாக ஹிஜ்ரி நூத்து பத்து அபூ துஃபைல் ஆமீர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய மரணம் வரை பார்த்தால் நூத்தி பத்து ஆண்டுகள் சஹாபா பெருமக்கள் வாழ்ந்த காலம்தான் உலகத்திலேயே பொற்காலம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. என்னோடு காலத்தோடு சேர்ந்து வாழ்ந்தார்களே சஹாபா பெருமக்கள், அதுதான் இந்த பூமியிலே பொற்காலம். அப்படின்னா இதுக்கு முன்னாடி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலத்திலிருந்து இல்ல, என்னுடைய காலத்தில் சஹாபா பெருமக்கள் என்னோடு வாழ்ந்தார்களே அதுதான் சிறந்த காலம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய தியாகம் எப்படி இருக்கும்? பத்ருகளத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வார்த்தை சொன்னாங்களே சஜ்தால இருந்துகிட்டு, என்ன சொன்னார்கள்? இந்த ஒரு கூட்டம் மட்டும் தோல்வி அடையும் என்று சொன்னால், யா அல்லாஹ், இந்த ஒரு கூட்டம் மட்டும், வெளியிலே இருக்கின்ற முன்னூத்தி பதிமூணு பேர்கள் மட்டும் தோல்வி அடைவார்கள் என்று சொன்னால், லம் துஅபத் அபதா, யா அல்லாஹ், இந்த பூமியிலே நீ வணங்கப்பட மாட்டாய், நீ வணங்கப்பட மாட்டாய், நீ வணங்கப்பட மாட்டாய். அப்படி என்றால் சூரியன் வணங்கப்படும், சூரியனை வணங்க வணங்க பண்ணுவாங்க, சந்திரனை வணங்குவாங்க, ஆனா உன்னை வணங்கக்கூடிய மக்கள் இந்த பூமியிலே இருக்க மாட்டார்கள் என்று சொன்ன அந்த சஹாபா பெருமக்களுடைய வீரத்தை பார்க்க வேண்டும். சஹாபா பெருமக்கள் நபியுடைய அந்த பொருத்தத்திற்காக, நபியுடைய அந்த ரிதாவுக்காக எப்படியெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பு பாராட்டினார்கள் பார்க்க முடிகிறது. வரலாற்றை ஒவ்வொருத்தவங்களும் எடுத்து பார்க்கலாம். ஒவ்வொரு சஹாபியும் எப்படி நபிமார்கள் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் பேர் இருந்தார் வந்தார்கள் என்று சொல்லப்படுகிறதோ அதே போன்றுதான் சஹாபா பெருமக்களும் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் பேர் அந்த அரஃபா மைதானத்தில் இருந்தார்கள் என்ற கணக்கீடும் சொல்லப்படுகிறது. சஹாபா பெருமக்கள் ஒவ்வொருவரும் இந்த தீனுக்காக வேண்டி எவ்வளவு தியாகங்களை செஞ்சிருக்கிறாங்க என்பதை சரிதத்தை நம்ம எடுத்து படித்தால் தான் உண்மையான முஸ்லிம், உண்மையான முக்மின், நான் ஈமான் கொண்டதற்கான காரணம் அவர்கள் தான் என்று விளங்க முடியும். பத்ருகளம் முதல் போர் நடக்குது. அப்பொழுது போர் எப்படி ஆரம்பிக்கணும் தெரியுமா? இஸ்லாமிய போர், அங்க போருடைய களம் எப்படி அரபுல தெரிஞ்சுன்னு சொன்னா, எடுத்த உடனே ஒன் டூ த்ரீ அடிச்சிங்க அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. இந்த பக்கத்துல இருந்து ஒரு மூணு பேர், இந்த பக்கத்துல இருந்து மூணு பேர் இறங்கி மல்யுத்தம் பண்ணுவாங்க. மல்யுத்தம் செய்யும் பொழுது ஒருவர் தோல்வி அடையும் பொழுது மற்றவங்க எல்லாருமே சேர்ந்து என்ன செய்வாங்க, சண்டை போடுவாங்க. அந்த ரீதியில பார்க்கும் பொழுது அலி ரலியல்லாஹு தஆலா ஒருத்தவங்க நிக்கிறாங்க ஃபர்ஸ்ட்.
அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு புலி மார்க்க மாவீரர் இறங்கி நிற்கிறாங்க. அடுத்ததா ஒரு சஹாபி ஹம்சா ரலியல்லாஹு தஆலா நிற்கிறாங்க. அடுத்ததா அபூ உபைதா ரலியல்லாஹு தஆலா நிற்கிறாங்க. இந்த பக்கம் ஷைபா, இன்னொரு ஒருத்தர் உத்துபா, இன்னொரு ஒருத்தர் நிற்கிறாங்க. சண்டை நடக்குது. அலி ரலியல்லாஹு ஒரே அடி, முதல் அடியிலே முடிச்சிட்டாங்க. இரண்டாவது ஹம்சா ரலியல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சின்னத்தா யாரு, அப்துல்லா அவங்களோட பிறந்தவங்க, ஒரே அடி அடிச்சவன முடிஞ்சது. ஆனா அபூ உபைதா ரலியல்லாஹு அடிக்க போகும் பொழுது அவ ஒரு அடி இவங்க ஒரு அடி அப்படின்னு அடிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது திடீர்னு காலை வெட்டிட்டான். அபூ உபைதா ரலியல்லாஹு தஆலா காலை வெட்டப்பட்டு அப்படியே கீழே கிடக்குறாங்க. அலி ரலியல்லாஹு பாய்ந்து போய் அந்த மனிதர் அடிச்சாங்க, அவங்க விழுந்துட்டான். போர் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அபூ உபைதா ரலியல்லாஹு தஆலா அவங்கள தூக்கிக்கிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போறாங்க. எப்படி இருக்கும் அந்த காட்சியை பாருங்க. ஒரு சஹாபி அழுவாங்க இல்லையா, புலம்புவாங்க இல்லையா, என்னுடைய கால் போயிருச்சு, எனக்கு இப்படி அடி ஆயிருச்சு, அதெல்லாம் கிடையாது. போய் இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து அழுகுறாங்க. அவங்களோட நெட்டியில மண்ணு பட்டு இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய முபாரக்கான கையால வச்சு தடவுறாங்க, தடவுறாங்க, தலையை தேய்ச்சி கொடுக்கறாங்க, காலில் ரத்தம் சிந்திக்கொண்டே இருக்கிறது. அப்பொழுது சஹாபி பார்த்து கேட்கிறாங்க, அ தர்வா அன்னியா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே என்னை பொருந்தி கொண்டீர்களா? கேட்க முடியுமா? அதுதான் குர்ஆன் சொல்லுகிறது, ரலியல்லாஹு அன்ஹும், அவர்களை அல்லாஹ் பொருந்தி கொண்டான். வரது அன்ஹு, அவர்களை அல்லாஹ்வை அவர்கள் பொருந்தி கொண்டார்கள். ஸாலிக லிமன் ஹஷிய ரப்பா, யாருக்கு அல்லாஹ்வுடைய அச்சம் வருமோ அவர்களுக்குத்தான் அந்த நிலை. கேட்கிறாங்க, அ தர்லா அன்னியா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே என்னை நீங்கள் பொருந்தி கொண்டீர்களா? ரத்தம் சொட்டிக்கிட்டு இருக்கு, அதை விட்டுட்டு நான் போர்ல இப்படி காலில் அடிபட்டு வந்துட்டேனே அப்படின்னு அவங்க ஏஞ்சுறாங்க. அவங்க அலி ரலியல்லாஹு அன்ஹு ஹம்சா ஏறி நிக்கிறாங்க, ஆனா நான் இப்படி வந்துட்டேனே யா ரசூலல்லாஹ் அப்படின்னு கேட்கிறாங்க. சஹாபாக்களுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரதீது பிக்க யா அபா உபைதா, அபூ உபைதா அவர்களே உங்களை நான் பொருந்தி கொண்டேன் அப்படின்னு சொல்லும் பொழுது கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ் எனக்கு சொர்க்கம் நசீபாகுமா? அடுத்து அவங்களுடைய எல்லா சஹாபாக்களுடைய நோக்கம் என்ன தெரியுமா? சொர்க்கம் தான். நபியுடைய பொருத்தம், அல்லாஹ்வுடைய பொருத்தம் பெறணும். பெற்று அவர்கள் அந்த நேசம் கிடைத்தவுடனே சொர்க்கத்தை அடைந்து விட வேண்டும் என்று நினைச்சாங்க. சொர்க்கத்திற்காக வேண்டி, இந்த தீனுக்காக வேண்டி எல்லாம் துறக்க, எல்லாம் தியாகம் செய்ய இருந்தவர்கள் யார்? சஹாபா பெருமக்கள், நபி தோழர்கள். அந்த ஈமான் நம்மளுக்கு வரணும், அந்த ஜஸ்பா நம்மளுக்கு வரணும், அந்த தியாக உணர்வு நமக்கு வரணும். அப்படி வந்தால் தான் நம்மளுடைய அமல்கள் சீராகும், நம்மளுடைய கொடுக்கல் வாங்கல் சீராகும். நம்ம வெறும் பேருக்கு முஸ்லீமாக இருந்தால் நம்மளுடைய வியாபாரத்திலும் சரி, நம்மளுடைய அமலிலும் சரி, எதிலும் மாற்றம் அடையாது. மாற்றம் வர வேண்டும் என்று சொன்னால் நாம் சஹாபா பெருமக்களுடைய அந்த தியாக சுவடுகளை, அந்த தியாக வரலாறுகளை நம்ம என்ன செய்யணும்? படிக்கணும், கேட்கணும். எடுத்த உடனே இப்ப சுமையா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொன்னாங்களே, அவங்களுடைய வரலாறுலாம் படிக்கிறதுக்கு கேட்கறதுக்கு முடியாது.
சில சஹாபாக்களுடைய வரலாறை கேட்க கேட்க அழுகை மட்டும்தான் வரும். அப்படிப்பட்ட சஹாபிகள்லாம் வாழ்ந்த பூமி இது. அந்த சஹாபாக்களுடைய வரலாறுகளை படிக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அபூ உபைதா அவர்களே, உஷ்ஹிது அன்னக, உனக்கு உங்களுக்காக வேண்டி நான் சாட்சிக்குரியக்கூடியவனாக இருக்கிறேன் என்று வானத்தை பார்த்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை உயர்த்தி என்ன செய்தார்கள் சொன்னார்கள். அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு எப்படி வந்தாங்க தெரியுமா? அவர்களுடைய ஆட்சி, அவர்களுடைய வரலாறை பார்க்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு இடத்திலும் அமீன், நம்பிக்கை உரியவர் என்று அபூ உபைதா அவர்களுக்கு, இந்த உம்மத்தினுடைய நம்பிக்கையாளர் என்று அவர்களுக்கு பட்டம் கொடுக்கப்பட்ட அளவுக்கு அபூ உபைதா வளர்ந்து வந்தாங்க. காரணம், நபியின் மீது வைத்திருந்த பாசம் அது. இது சஹாபா பெருமக்கள்னா பெரியவங்க மட்டும்தான் அப்படின்னு நினைப்போம். சின்ன சிறார்கள் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படிதான் இருந்தாங்க. ஒரு பன்னெண்டு வயசு, ஒரு பதினோரு வயசு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து சொல்வார்களாம், யா ரசூலல்லாஹ் இன்னி உஹிப்புக, உங்களை நான் ரொம்ப விரும்புறேன் யா ரசூலல்லாஹ், வலா ஆசிலக அம்ரா, நீங்க எதை சொன்னாலும் நான் மாற்று செய்ய மாட்டேன். சொல்ல முடியுமா? பத்து வயசு பதினோரு வயசு வந்து சொல்லுவாங்களாம், யார சொல்லா நீங்க எதை கட்டளை போட்டாலும் என்ன எப்ப பார்த்தாலும் யார் வந்தாலும் இப்படியே சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தல்ஹா இப்னு பர்ரா என்ற ஒரு சஹாபி, சின்ன வயசு சிறுவர் வந்து இப்படி சொல்றாங்க, உங்களை நான் விரும்புறேன் யார சொல்லா, நீங்க எதை சொன்னாலும் நான் மாற மாட்டேன். அப்படியாப்பா, ஃபக்துல் அபாக்க, ஃபக்துல் அபாக்க, உங்க அப்பாவை கொன்றுன்னாங்க. யார் சொல்றா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நம்மளா இருந்திருந்தா என்னது வாப்பாவையா அப்படின்னு கேட்டிருப்போம், my daddy அப்படின்னு என்ன செய்வோம், கேட்போம் இல்லையா? ஆனா அவர்கள் வாளை உருவிக்கொண்டு போவதற்கு தயாராயிட்டாங்க. காரணம் சொல்லியவர்கள் யார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாளை உருவிட்டாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை பிடிச்சு சொன்னாங்க, லம் உப்அஸ் பி கதியத்தி ரஹம், உறவுகளை துண்டிப்பதற்கு நான் அனுப்பப்படவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பையனை, அந்த சிறுவரை என்ன செஞ்சாங்க? சோதிச்சு பார்த்தாங்களே தவிர சொன்ன உடனே அப்பாவையா சொல்றீங்க யார சொல்லலாம் கேட்பாரான்னு பார்த்தா வாளை உருவி கொண்டு நின்றார். வரலாறுல வருது, ஹதீஸ்ல வருது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, லம் உப்அஸ் பி கதியத்தி ரஹம், உறவுகளை துண்டிப்பதற்காக நான் அனுப்பப்படவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சார்கள்? சொன்னார்கள். அப்போ சிறுவர்களும் சரி, பெரியவர்களும் சரி, ஏன் பெண்களும் சரி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வாழ்ந்த சஹாபிய பெண்மணிகளுடைய உணர்வுகள், நபியின் மீது இருந்த நேசம். உஹது போர்க்களம் நடக்கிறது, அங்கே முஸ்லிம்கள் தாக்கப்படுகிறார்கள்.
அது ஒரு வரலாற்று நிகழ்வு. முதல்ல இஸ்லாமியர்களுக்கு உஹதுல போர்க்களத்துல வெற்றி கிடைச்சிருச்சு. வெற்றி கிடைச்ச உடனே எல்லாரும் கனிமத்து பொருளை எடுக்க போறாங்க. அங்க போர் கிடைக்கும் இல்லையா, போர்ல பொருளை எடுக்க போறாங்க. உடனே ஹாலித் இப்னு வலீத் அந்த போர்க்களத்துல இருந்தாங்க. அந்த எதிரிகளோட படையில பின்னாடி இருந்து என்ன செய்வாங்க, வந்துருவாங்க. எங்கது ஒரு மலைக்கு பின்னாடி இருந்து என்ன செய்வாங்க, வந்துருவாங்க. வந்து நடுவுல முஸ்லிம்கள் மாட்டிக்கொள்வார்கள். அந்த பக்கம் காஃபியர்கள், இந்த பக்கம் காஃபியர்கள். எப்படி இருக்கும் நடுவுல சிக்கினா அடி. இதுல எந்த அளவுக்குன்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஹீத் ஆயிட்டாங்க, வஃபாத் ஆயிட்டாங்க அப்படின்னு பரவிடுச்சு. எந்த அளவுக்குன்னா மதீனா முழுக்க போயிருச்சு, பரவிடுச்சு செய்தி. அப்பொழுது மதீனாவிலிருந்து ஒரு பெண்மணி அங்கிருந்து ஓடி வராங்க. என்னுடைய ரசூலுக்கு என்ன ஆயிட்டு, என்னை ரசூலுக்கு என்ன ஆயிருச்சு அப்படின்னு என்ன செய்யறாங்க, அந்த பெண்மணி வருகிறார்கள். வரும் வழியில் அவர்களுடைய செய்திகளை கேட்கும் பொழுது இப்படியும் ஒரு பெண்மணியால் இருக்க முடியுமா சொல்றாங்க. போர்க்களத்துல உங்களுடைய தந்தை இறந்து விட்டார், ஷஹீத் ஆயிட்டாங்கன்னு சொல்றாங்க. லா உபாலி, அப்படிலாம் ஒண்ணும் இல்லை அப்படின்னு கிளம்புறாங்க. உங்களுடைய கணவர் இறந்துட்டாங்க அடுத்து சொல்றாங்க, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு போறாங்க. உங்களுடைய மகன் இறந்து விட்டார், இது ஹதீஸ் ஷரீஃப்ல இருக்கு. அப்படியே அவர்கள் முன்னோக்கி போறாங்க. உங்களுடைய சகோதரர் இறந்து விட்டார், ஷஹீத் ஆயிட்டார், நாலு பேரை சொல்றாங்க. அப்ப கடைசியா சொன்னாங்க, நபி எங்க இருக்கிறாங்க அதை எனக்கு காட்டுங்கன்னாங்க. போய் நபி அவர்கள் அங்க இருக்கிறாங்க. அவங்க முகத்தை பார்த்துட்டு சொன்னாங்க, லா உபாலி இதா சல்லம், யா ரசூலுல்லாஹ் நீங்க சலாமத்தா இருக்கிறாங்க போதும், எனக்கு வேற எதுவுமே தேவையில்லை. கணவன் தேவையில்லை, மகன் தேவையில்லை, என் சகோதரன் தேவையில்லை, தந்தை தேவையில்லை, நபியுடைய முகம் எனக்கு போதும் என்று இருந்தார்கள் சஹாபிய பெண்மணிகள். அது எப்படிப்பட்ட ஈமானா இருக்கும்? ஈமான் அதுதான் நம்பிக்கை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வைத்து அவங்க மீது வைத்திருந்த நேசம் அது. இதையெல்லாம் ஏன் இங்க சொல்லப்படுகிறது என்று சொன்னால், அந்த வரலாறுகளை விளங்கினால்தான் அவர்களுடைய அமல்கள் நம்மளுக்கு விளங்கும். அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது வைத்திருந்த அன்பின் காரணமாக எந்த ஒரு அமலையும் விடமாட்டார்கள். இது சுன்னத் என்று தெரிஞ்சிருச்சுன்னு சொன்னா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, இது நபியுடைய சுன்னத் என்று எனக்கு தெரிந்து விட்டால் அதை விடுவதற்கு நான் அச்சப்படுவேன். ஒருவேளை அந்த அச்சம் எங்கே போய் விடுமோ, நான் லலாலத்தில், அதாவது வழிகேட்டில் சென்று விடுவேனோ என்று நான் அச்சம் கொள்வேன். யார் சொல்றா? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. நபியின் மீது இருந்த பாசம் அது, நபியின் மீது இருந்த நேசம் அது. சங்கைமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, சஹாபா பெருமக்களுடைய வரலாறுகளை நாம் தெரியணும். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லுவாங்க, ஹஜருல் அஸ்வத் கல்லை பார்த்து சொல்லுவாங்க, இன்னக ஹஜருன், நீ ஒரு கல்லு தான், லா ததுர்ரு வலா தன்ஃபஉ, உன்னால எனக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் தர முடியாது, எந்த ஒரு பயனும் தர முடியாது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுகப்பிலுக, உன்னை முத்தமிட்டார்கள். ஃப அன உகப்பிலுக, அதுவே நானும் உன்னை என்ன செய்கிறேன், முத்தமிடுகிறேன். நீ ஒரு கல்லு தான், நான் ஏன் உன்னை முத்தமிடுகிறேன் என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முத்தமிட்டார்கள், அதனால நான் செய்கிறேன். நபியின் மீது அவ்வளவு, நபி அவர்கள் ஒரு வார்த்தை ஒரு விஷயத்தை செய்கிறார் என்று சொன்னால் அதை அப்படியே செய்ய வேண்டும் என்று சஹாபா பெருமக்களிடத்துல அந்த ஆசை ஆர்வம் அப்படி இருந்தது.
சஹாபா பெருமக்கள் அந்த அளவுக்கு நமக்கும் அந்த ஈமான் வேண்டும். உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா ஹுதைபியா உடன்படிக்கை நடக்க போது அப்பொழுது உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா பேச்சுவார்த்தைக்கு அனுப்புறாங்க. மதீனாவிலிருந்து பேச்சுவார்த்தைக்கு போக, போய் பேசிட்டு வாங்க, உடன்படிக்கை நடத்தணும்னு. அப்பொழுது ஒரு வீட்டில் போய் தங்கி இருக்கிறாங்க. தங்கிட்ட பிறகு எந்திரிச்சு எல்லாம் ரெடி ஆகிட்டு என்ன செய்யறாங்க, கிளம்பும் பொழுது உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா தன்னுடைய ஆடையை கரண்டைக்கு ஆளுக்கு மேலே என்ன செய்யறாங்க, கட்டிக்கிட்டு போறாங்க. மேலே தானே போய் வச்சு நம்மளாம் என்ன பண்றோம், தர தரன்னு கீழேயே அப்படியே ஃபேண்ட்டு இருக்கு, அப்படியே நம்ம தொழுவுறோம். ஆனால் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கரண்டை காலுக்கு மேலே என்ன செய்யறாங்க, தன்னுடைய வேட்டியை கட்டிக்கிட்டு என்ன செய்யறாங்க, போறாங்க. அப்பொழுது அவங்க சஹாக்கள் சொன்னாங்களாம், காஃபிர்கள்ல சொன்னாங்களாம், ஏன் இப்படி த கீழே தானே இருக்கணும், உயர்ந்தவர்கள் நல்ல அந்தஸ்து மிக்கவர்கள் தங்களுடைய ஆடையை கீழே தானே வைப்பாங்க, நீங்க என்ன மேலே தூக்கி கட்டியிருக்கிறீங்க அப்படின்னு சொன்ன உடனே, என்னுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு இப்படித்தான் கற்றுக் கொடுத்தார்கள். ஒரு ஆடை அணிவதற்கு கூட உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி செய்தார்களோ நான் அப்படித்தான் பின்பற்றுவேன். இப்படி பல வரலாறுகள். ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா பெரிய ஆட்சியாளர், சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப பக்கத்துல மந்திரிகள், பெரிய பெரிய மன்னர்கள்லாம் உட்கார்ந்து சாப்பிட்றாங்க. ஒரு உணவு துண்டு கீழே விழுந்துருச்சு, ஒரு இறைச்சி துண்டு கீழே விழுந்துருச்சு. அதை உடனே எடுத்து அலசி அவங்க சாப்பிட்றாங்க. பக்கத்துல இருக்கிறவங்க பார்த்து, ஒரு உணவு துண்டு தானே கீழே விழுந்தா விழுட்டு போட்டுமே, இவ்வளவு அரசர்கள் மன்னர்கள்லாம் இருக்கக்கூடிய இந்த நேரத்துல இப்படி ஒரு செயலை செய்யணுமா அப்படி என்று அவர்கள் கொஞ்சம் அசிங்கமாக கொஞ்சம் அலட்சியமாக பேசுகிறாங்க. அப்ப சொன்னாங்க, என்னுடைய நபியுடைய சுன்னத்தை இந்த அஹ்மக்குகளுக்காக, இந்த முட்டாள்களுக்காகவே நான் விட வேண்டுமா? இந்த முட்டாள்கள் உட்கார்ந்து இருக்கிறதுக்கு நான் என்ன செய்யணுமா, விடணுமா என்று ஹுசைஃபா ரலியல்லாஹு தஆலா சொன்னதாக வரலாற்றில் பார்க்கிறோம். இப்படி பல நிகழ்வுகள் சஹாபா பெருமக்கள் நபியினுடைய சுன்னத்தின் மீது, நபியினுடைய அந்த நேசத்தின் மீது அதிகமாக இருந்தார்கள். ஏன்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, லா யுக்மினு அஹதுக்கும், உங்களில் ஒருவரும் ஈமான் கொண்டவர்களாக ஆக முடியாது, ஹத்தா அகூன அஹப்ப இலை, அவரிடத்திலே நான் பிரியமானவராக இருக்க வேண்டும், மின் வாலிதிஹி அவருடைய தந்தையை விட, மின் வலதிஹி அவருடைய மகனை விட, வன்னாசி அஜ்மஈன் உலகத்தார் யாவரை விடவும் நான் அவருக்கு பிரியமானவராக இருக்கணும். அப்படி இருந்தால்தான் அங்க ஈமானே முக்கம்மல், அங்க பரிபூர்ணமான ஈமான் என்பது ஏற்படும். யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பணும். ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசலுக்குள்ள வரும் பொழுது கேட்டாங்க, மத்தஸா யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, கியாமத் எப்போ வரும்? நம்மளுக்கும் அப்படிதான் இருக்கு, எப்படா வரும் அது கியாமத்து? இன்னைக்கு நடக்கிற அனாச்சாரங்கள், இன்னைக்கு நடக்கிற ஒன்று ஒன்றும் பார்க்கும் பொழுது எப்படா வரும் அப்படின்னு நம்மளுக்கு என்ன செய்யுது, இருக்கதா செய்யுது இல்லையா? வந்துச்சு, நம்ம குழந்தைங்க அடுத்த ஜென்ரேஷன்லாம் இருக்கு, சரி வர டைம்ல வரட்டும். மத்தஸாஅத்து அப்படின்னு என்ன செய்யறாங்க, கேட்குறாங்க.
உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, மா அஅத்தலஹா, எப்போ வரும் எப்போ வரும்னு கேட்குறீங்களே, அதற்காக நீங்கள் என்ன தயாரிச்சு வச்சிருக்கிறீங்க, என்ன அமல் செஞ்சிருக்கிறீங்க அப்படின்னு அந்த சஹாபியை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. நம்மளை பார்த்து யாராவது கேட்டால் நம்ம என்ன சொல்ல முடியும்? நம்ம கேட்கவே மாட்டோம் ஃபர்ஸ்ட் கியாமத் எப்போ வரும்னு. ஏன்னா மௌத்தே வரக்கூடாதான், தள்ளி தள்ளி போகணும்னு நினைப்போம் இல்லையா? கேட்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மா அஅத்தலஹா, அதற்காக என்னப்பா தயாரிச்சு வச்சிருக்கிற? சொன்னாங்க, மா அஅத்துலஹா, அதற்காக நான் எதையும் தயாரிக்கவில்லை. பி ஸலாத்தீன், தொழுகையை கொண்டும் சரி, அதே போன்று நோன்பை கொண்டும் சரி, சதகாவை கொண்டும் எதுவுமே நான் செய்யலை யார சொல்லலாம். அப்ப என்னதான் செஞ்சிருக்கிறேன்? வலாக்கின் உஹிப்புக வ உஹிப்புல்லாஹ, அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய திருத்தூதரையும் நான் விரும்புகிறேன். அதை தவிர்த்து வேற எதுவுமே கிடையாது. எனக்கு உங்களை விரும்புறேன், அல்லாஹ்வை விரும்புறேன், இதை தவிர்த்து வேற எதுவுமே எனக்கு இல்லை. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, அந்த மஅமன் அஹபப்த, நீ யாரை விரும்புகிறாயோ அவர்களோடு நீ சொர்க்கத்திலே இருப்பாய், அவர்களோடு இருப்பேன்னு சொன்னாங்க. நபியுடைய பாசம் வந்து விட்டால், நபியின் மீது நேசம் வந்து விட்டால் அது எப்போ வரும்? நபியின் மீது நேசம், நபியின் மீது பாசம். இன்னைக்கு நம்ம ஒரு ஆக்டரோ எடுத்துக்கங்களேன், இல்லை ஒரு கிரிக்கெட் பிளேயரா எடுத்துக்கங்களேன், அவரை பத்தி அதிகமாக யோசிக்க யோசிக்க நம்மளுக்கு சிந்தனை ஃபுல்லா அவர் மேல பாசம் வருது, அன்பு வருது. அவருடைய போட்டோ பார்த்தாலே அங்கதான் போகுது சிந்தனை. போகுதா இல்லையா? ஏன் போகுது? அவரை பத்தி அதிகமா சிந்திக்கிறோம். ஆனா நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தி என்ன செய்யறதுல சிந்திக்கிறது கிடையாது. நபியுடைய வாழ்க்கை வரலாறு படிக்கிறது கிடையாது. நபியுடைய சுன்னத்துகளை நம்ம என்ன செய்ய தெரிஞ்சுக்கிறது கிடையாது. அப்படி தெரிந்தால்தான் நமக்கு நபியினுடைய தியாகங்கள் விளங்கும், நபியுடைய உணர்ச்சிகள் நமக்கு என்ன செய்யும் விளங்கும். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த தியாகம், அந்த உணர்வுகளை நாம் என்ன செய்யணும் விளங்கணும். சஹாபா பெண்மணிகள்ல எப்படியெல்லாம் இருந்திருக்கிறாங்க. ஒரு பெண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய குழந்தையை அழைச்சிக்கிட்டு வருவாங்க. ஒரு பெண் குழந்தையை அழைச்சிக்கிட்டு வராங்க. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்மணியுடைய குழந்தையினுடைய கையை பார்க்கறாங்க. ரெண்டு வளையல் இருக்கு, தங்கத்தாலான வளையல். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, இந்த இரண்டு வளையலுக்கு ஜக்காத் கொடுத்து விட்டீர்களா? ஜக்காத்து கொடுத்தாச்சா? அதை நிறைவேற்றியாச்சான்னு கேட்கிறாங்க. லா யா ரசூலல்லாஹ், இல்ல இன்னும் அப்படின்னு சொன்னாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த இரண்டு வளையல்களும் நாளை மறுமையிலே நரகத்திற்கு வளையல்களாக, நரகத்தினுடைய நெருப்பு வளையல்களாக இருக்குமே, அதை நீ சந்தோஷப்படுவியா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்மணியை பார்த்து கேட்டாங்க. உடனே நம்மளா இருந்திருந்தா என்ன பண்ணியிருப்போம்? கொடுக்கணும் அப்படின்னு தானே சொல்லியிருப்போம். அந்த பெண்மணி சொன்ன வார்த்தை, ஹுமா லில்லாஹ், இந்த இரண்டு வளையலும் இப்பொழுதே நான் அல்லாஹ்வுடைய பாதையிலே கொடுத்து விடுகிறேன் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அவங்க சொல்லியிருக்கலாம், யார சொல்லா இன்னும் கொஞ்சம் காலம் கொடுங்க, நான் சக்காத்து கொடுத்துட்றேன், அது ஒரு வருஷமாயிருக்கு அப்படிலாம் பார்க்கல. எப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது நரகத்திற்கான வளையம்னு சொல்லிட்டாங்களோ அப்படியே கழட்டி அப்படியே கொடுத்துட்டாங்க ஒருத்தவங்களுக்கு, எடுத்துட்டு போயிருங்க அப்படின்னு.
இது சஹாபிய பெண்மணிகள் அவங்களுடைய ஈமானிய உணர்வு, நபியின் மீது வைத்திருந்த பாசம். இதே போலதான் ஒரு சஹாபி மோதிரத்தை அணிஞ்சிக்கிட்டு வந்திருந்தாங்க, தங்க மோதிரம். ஆண்கள் தங்க மோதிரம் அணியலாமா? கல்யாணத்துல மட்டும் போட்டுக்கலாம் அஜத்து, மாமியார் வீட்டில் கொடுத்தா அப்படின்னு சொல்றீங்களா? போடக்கூடாது. கொஞ்ச நேரத்துக்கு கூட போடக்கூடாது. நிக்கா கே டைம் ஹஸ்ரத் எக் பாஞ்ச் லாசா ஜர்ரா கோ நிக்கா தான் படுத்தாலும் தானே ஹஸ்ரத், போடக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்ன ஹாதைனி ஹராமுன் அலா சுகூரி உம்மதி. இந்த பட்டாடையும் இந்த தங்க தங்கமும் என்னுடைய உம்மத்தில் இருக்கின்ற ஆண்களுக்கு ஹராமாக்கப்பட்டிருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. பட்டாடையும் பட்டு வேஷ்டி கட்டுறாங்களே அதுவும் ஹராம், பட்டு கட்டக்கூடாது ஆண்கள். அதே போல தங்கம், இந்த இரண்டும் ஹராம் என்று சொன்னாங்க. ஒரு சஹாபி போட்டுக்கிட்டு வந்தாங்க தொழுகைக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன தங்க மோதிரம் அணிஞ்சிக்கிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அவங்க கையை பிடிச்சி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையாலேயே உருவி தரஹு அதை தூக்கி எறிஞ்சிட்டாங்க, தூக்கி எறிஞ்சிட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எறிஞ்சிட்டு தொழுகைக்கு போயிட்டாங்க. இவங்களும் தொழுது தொழுது முடிச்சிட்ட பிறகு அவங்களுடைய நண்பர் ஒருத்தர் வந்து சொல்றாங்க, ஹுத் ஹாத்தமக்க, உன்னுடைய அந்த மோதிரத்தை போய் தேடி எடுப்பா, இன்தஃபா பிஹி, அதை யாருக்காவது கொடுத்துடலாம், உன் மனைவிக்கு கொடுக்கலாம், உன் மனைவி அணியலாம்ல, இல்ல வேற ஏதாவது ஒரு பயன்பாட்டுக்கு எடுப்பான்னு சொல்லும் பொழுது அந்த சஹாபி சொன்னார்களாம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த பொருளை தூக்கி எறிந்தார்களோ அது எனக்கு ஹலாலாக இருந்தாலும் நான் தொடமாட்டேன். எப்படி ஈமானிய உறவு! நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அவ்வளவு பாசம், நபியின் மீது அவ்வளவு நேசமாக என்ன இருந்தாங்க சஹாபா பெருமக்கள் இருந்தாங்க. இது எல்லா சஹாபிகளிடத்திலும் அதை பார்க்கலாம். அபூ துஃபைல் ஆமிர் ரலியல்லாஹு தஆலா இவங்க தான் கடைசியாக இருந்த ஒரு சஹாபி. ஹிஜ்ரி நூத்தி பத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தானது எந்த ஹிஜ்ரி? பதினொன்னு. ஹிஜ்ரி பதினொன்னு. இவங்க வஃபாத்தானது நூத்தி பத்து. அப்போ இவங்களுடைய வயது பார்க்கும்பொழுது நூறை கடந்து இருக்கு. நூறை கடந்து இருக்கின்ற ஒரு சஹாபி, இறுதியாக இருக்கிற சஹாபி, அவங்களுடைய வார்த்தைகள் ஹதீஸ் ஷரீஃப்ல வருது. அந்த சஹாபி சொல்றாங்க, நான் கடை வீதிக்கு செல்லுவேன், அங்க ஒருவரும் இருக்க மாட்டார். எப்படி? நான் நபியை பார்த்தேன். ஏன்னா இவங்க தான் லாஸ்ட். நபியிடத்திலிருந்து இப்படி கேட்டேன் அப்படின்னு சொல்வதற்கு கடை வீதியிலும் ஒருவரும் இருக்க மாட்டார், பள்ளிவாசலுக்கு செல்வேன் அங்கும் இருக்க மாட்டார், எங்கு சென்றாலும் நபியை பார்த்த ஒருவரையும் நான் கண்டதில்லை அப்படின்னு அந்த சஹாபி சொல்லிட்டு அவங்க வீடுகளில் போய் உட்காருவாங்களாம். ஒரு இடத்துக்கு போய் உட்கார்ந்தா, இதோ சஹாபி வந்திருக்கிறாங்கப்பா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தவங்க வந்திருக்கிறாங்கப்பா அப்படின்னு அவர்களை சுற்றி அமர்ந்து கொள்வார்களாம். சஹாபிகள் மீது தாபியன்களுக்கு அவ்வளவு பாசம், அவ்வளவு பாசம் இருந்துச்சு. அதுல ஒரு சஹாபி சொல்லுவாங்க, அந்த ஒரு சஹாபி உட்கார்ந்த உடனே ஒரு நபர் பக்கத்துல இருக்கவங்க சொல்லுவாங்களாம், நீங்க அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ரசூலை பார்த்தவங்க, உங்களுடைய கண்ணால நபியை பார்த்திருக்கிறீங்க, உங்களை ஒரு தடவை நான் தொட்டுக்கட்டுமா?
எப்படி கேட்பாங்க? சஹாபிய தொட்டு பார்க்கறதுக்கு தாபியீன்கள் என்ன செஞ்சாங்க? அவ்வளவு முயற்சி பண்ணாங்க, அவ்வளவு உணர்ந்தாங்க. நான் ஒரே ஒரு தடவை உங்களை தொட்டு பார்த்துக்கட்டுமா? யார ஒரு சஹாபியை தொடுவதற்கு நபியோட நபியை பார்த்த அந்த கண்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அபூ ஜஹலும் வாழ்ந்தான், அபூ லஹபும் வாழ்ந்தான். ஆனா ஈமான் அவர்களுக்கு கிடைக்கலையே. ஈமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்தாலும் அது ஈமான் என்பது மிக முக்கியம். நாம அல்லாஹ்வுடைய ரசூலுடைய அந்த வரலாறுகளை படிக்கணும், அந்த நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கணும். சஹாபிய பெண்மணிகள் எப்படியெல்லாம் வாழ்ந்தார்கள், அவர்களுடைய குடும்பத்தார்கள் எப்படியெல்லாம் இருந்தார்கள் என்பதை மனுஷனை தெரிஞ்சுக்கணும். சஹாபாக்களுடைய வரலாறை தெரிஞ்சாதான் குர்ஆனை நாம சரியான முறையில எடுத்துக்கொள்ள முடியும், ஹதீஸ்களை சரியான முறையில விளங்க முடியும். ஒரு சட்டம் சொல்லப்படுகிறதுன்னு சொன்னா அந்த எந்த சஹாபி அதை அறிவிச்சாங்க, எந்த சஹாபி அதை சொன்னாங்க, இதுதான் முக்கியமா பார்ப்பாங்க. அந்த சஹாபியுடைய அந்த வார்த்தைகளை தான் என்ன செய்வாங்க, பார்ப்பாங்க. எனவே சஹாபா பெருமக்களுடைய அந்த வரலாறுகள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அவருடைய குடும்பத்தை சார்ந்த அஹ்லு பைத்துகளை சார்ந்தவர்களை பார்த்துக்கணும். எந்த அளவுக்குன்னு சொன்னா வரலாறுகளை சொல்லுவாங்க, மூன்று விஷயங்களை உங்களுடைய குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். அத்திபு அவுலாதக்கும் அலா சலாசி ஹிசால், மூன்று பண்புகளை உங்களுடைய குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. எதை? ஹுப்புன் நபி, நபியை எப்படி பாசம் கொள்ள வேண்டும், நபியை எப்படி நேசம் கொள்ள வேண்டும், முதல் விஷயம். இரண்டாவது ஹுப்பு அஹ்லி பைத், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள், அவருடைய குடும்பத்தார்கள், அவர்களுடைய வரலாற்றை நாம் என்ன செய்யணும், சொல்லிக் கொடுக்கணும். மூன்றாவதாக சொன்னாங்க அல் குர்ஆன், கிராத்துல் குர்ஆன், குர்ஆனை ஓதி கற்றுக் கொடுங்க. இன்னைக்கு குர்ஆன் மிக முக்கியமான ஒன்று. நம்ம குழந்தைகளை வந்து டியூஷனுக்கு அனுப்புகிறோம், காலையிலையும் டியூஷன், மதியானம் சாயங்காலமே டியூஷன், இப்படியெல்லாம் அனுப்புகிறோம். ஆனால் மிக முக்கியமானது எது? குர்ஆன். இந்த குர்ஆனை படிக்க கிளாஸ்க்கு வந்தாதான் அவங்களுக்கு நபிகள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறு, நபிமார்களுடைய வரலாறு, சஹாபிகளுடைய வரலாறு, அந்த தாபீன்களை தொட்டு வரலாறு, இது எல்லாம் சொல்லித்தர முடியும். குர்ஆன் கிளாஸ்க்கு நம்ம பிள்ளைங்க வரலன்னு சொன்னா ஒன்றுமே அவங்களுக்கு தீன் என்பது இருக்காது. நாளைக்கு எந்த அளவுக்குன்னு சொன்னா நம்ம மவுத் ஆயிட்டா நம்ம பிள்ளைங்க ஜனாசா தொலைக்கிறோம் வந்து நிற்க மாட்டாங்க. ஒரே ஃபோன் கால் தான், எல்லாம் முடிச்சிருங்க, காசு அனுப்பி விடுறேன்பாங்க. இது நிலை. இன்னைக்கு பல பிள்ளைகளுடைய நிலை என்னன்னு சொன்னா, நான் காசு அனுப்புறேன், நீங்க என்ன இருக்கோ பார்த்து முடிச்சிருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்துருச்சு. ஒரு ஜனாசா தொழுகையில கலந்து கொள்ளக்கூடிய நிலை கூட யாருக்கு இல்லை, பிள்ளைகளுக்கு இல்லாம போயிடுச்சு. இது காரணம் என்ன? குர்ஆன் கல்வி நம்ம அவங்களுக்கு கொடுக்கறது கிடையாது, மார்க்க கல்வி அவங்களுக்கு கொடுக்கறது கிடையாது. எம்பிபிஎஸ் படிக்க வைக்கலாமா, இன்ஜினியரிங் படிக்க வைக்கலாமா இப்படின்னு யோசிக்கிறோமே தவிர நம்ம பிள்ளைகளுக்கு சீரான மார்க்க கல்வியை நம்ம என்ன செய்யணும், கொடுக்கணும். இன்னைக்கு நம்ம பள்ளிவாசல் அல்ஹம்துலில்லாஹ் பல ஏற்பாடுகள் இருக்கு.
ஆண் பிள்ளைகளுக்கு இருக்கு, பெண் பிள்ளைகளுக்கு இருக்கு, பெரியவர்களுக்கு இருக்கு, நிஸ்வான் பெண்களுக்கு, திருமணமானவர்களுக்கு, எல்லாருக்கும் குர்ஆன் கல்வி என்பது இருக்கு. அந்த குர்ஆன் கல்விக்கு வந்தா தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உண்மையான தியாகம் என்னன்னு தெரியும். சஹாபா பெருமக்களுடைய அந்த தியாகம் என்பது என்னன்னு தெரியும். நாம சஹாபா பெருமக்களுடைய அந்த நிலைகளை தெரிஞ்சுக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா தசுப்பு அஸ்ஹாபி, என்னுடைய தோழர்களை ஒருபோதும் நீங்கள் திட்டாதீர்கள். என்னுடைய தோழர்கள் பத்தி யாராவது ஏதாவது சொல்றாங்க அப்படின்னு சொன்னா வார்த்தை மீறி கூட நீங்க என்ன செஞ்சிடாதீங்க, பேசிடாதீங்க என்று சொல்லிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் உஹது மலை அளவிற்கு தங்கத்தை, உஹது மலை உஹது மலை அளவிற்கு தங்கத்தை நீங்கள் அல்லாஹ்வுடைய வழியிலே செலவு செய்தாலும் அவர்கள் ஒரு முட்டி அளவிற்கு, ஒரு கைப்பிடி அளவிற்கு கொடுத்தார்களே அதற்கு ஈடாகாது என்று சொல்லிவிட்டு சொல்றாங்க. அதற்கு பாதி கொடுத்தாலும் என்ன செய்யாது, ஆகாது. ஒரு கைப்பிடி அளவல்ல, அதற்கு பாதி கூட என்ன செய்யாது, ஈடாகாது. அந்த அளவுக்கு சஹாபா பெருமக்கள் இந்த தீனுக்காக கொடுத்தாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, யாராவது ஒருவர் சஹாபாக்களை பற்றி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்களை பற்றி ஏதேனும் குறை பேசுவார் என்று சொன்னால் அவருடைய ஈமானிலே குறை இருக்கிறது, அவர் முஸ்லிமா என்பதிலே சந்தேகம் இருக்குன்னு சொல்றாங்க. எனவே நாம் சஹாபா பெருமக்களை பற்றி, நபி தோழர்களை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது எப்படி சஹாபா பெருமக்கள் அந்த நேசத்தோடு இருந்தார்கள் என்பதையும் நாம் விளங்கி செயல்பட வேண்டும். எல்லாம் அல்லாஹ் நம் அனைவருக்கும் நபி தோழர்களுடைய அந்த நேசத்தை, நபி தோழர்கள் எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அன்பு வைத்தார்களோ அதை அறிந்து வரலாற்றை படித்து செயல்படுவதற்கான தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. நம் அனைவருக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அதிகமான ஹுப்பை வைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத்தை ஓதி ஷஃபாத்தை நாளை மறுமை நாளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிபாரிசை ஷஃபாத்தை பெறுகின்ற தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.